நன்னன் அவர்கள், ஐயா நன்னன் அவர்கள் தொடக்க பள்ளி ஆசிரியராக இருந்து தமிழ் வளர்ச்சித்துறையுடைய இயக்குநராக உயர்ந்தார் என்று சொன்னால், அந்த இடைப்பட்ட காலத்தில் அவருடைய முயற்சி, தந்தை பெரியார் கொள்கையை தன் வாழ்நாளில் ஒரு வாழ்க்கை நெறியாக கொண்டு வாழ்ந்த முறைதான் அவர் உச்சத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டது. அவருடைய இறுதி கட்டம் என்று தெரிந்தது. ஆனால் சொன்னார், நான் முழு பகுத்தறிவாதி, மரணம் பகுத்தறிவாதிக்கு ஒரு துச்சம். அவருடைய மரண சாசனத்தை என்னை அழைத்து வழங்கினார் என்ற ஒரு வரலாற்று நிகழ்ச்சியின் நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். நான் நன்னன் பேசுகிறேன். சில நிமிடங்களுக்கு முன் மரணத்தின் வாயில் வரை சென்று மீண்டேன். என் வீட்டில் உள்ளோர் அழுது புலம்பினர். இப்பொழுது நான் நல்ல முறையில் இருப்பதாக உணர்கின்றேன். அவ்வளவு சீக்கிரம் மரணம் என்னை அணுகாது என்றும் கருதுகிறேன். ஒரு முழு பகுத்தறிவாதிக்கு, நாத்திகனுக்கு சாவும் ஒரு துச்சம்தான்.
ஐயா நன்னன் அவர்களுடைய பதினாலாவது தொகுப்பாக தொழிலாளர்களை பற்றி ஐயா அவர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க என்கிற புத்தகத்தை வெளியிடுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன். ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் இருக்கின்ற இந்த அரங்கத்தில் ஒரு மாணவனாக, ஒரு பொது தேர்வு எழுதுகின்ற ஒரு மாணவன் மனநிலையோடு தான் உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கின்றேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இங்கே இந்த தீர்மானங்களை பற்றி அவங்க பேசும்போது சொன்னாங்க. ஏறத்தாழ அந்த நூறாவது பக்கத்திலிருந்து நூத்தி இருபத்தி ஐந்தாவது பக்கம் வரைக்கும் தொழிலாளர்கள் சார்ந்திருக்கின்ற மாநாட்டு தீர்மானங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் அங்க இருக்கின்ற நடைபெற்ற, குறிப்பாக கொச்சி தொழிலாளர் மாநாட்டில் ஒரு தீர்மானம், மதமும் ஜாதியும் தொழிலாளர்களுடைய சுதந்திரத்திற்கும் ஒற்றுமைக்கும் விரோதமாகையால் தொழிலாளர்களிடையில் மத வித்தியாசமும் சாதி வேற்றுமையும் இல்லாமல் செய்ய வேண்டும் என்று இம்மாநாடு தீர்மானிக்கிறது என்று அந்த கொச்சி மாநாட்டில் சொன்னது. பிறகு நடந்த திருநெல்வேலி மாநாட்டிலும் அவர் எடுத்து வைக்கிறார். அதே போன்று உழுவார் உலகத்துக்கு அச்சாணி என்று வள்ளுவர் கூறியிருப்பவும், அரசாங்கத்தார் உழவர்களுக்கு வேண்டிய வசதி செய்ய தவறியது அல்லாமல் கட்டாய கடனாக விவசாயிகளிடம் வரி வசூல் செய்யும் முனைவதை இம்மாநாடு கண்டிக்கிறது என்று திருக்குறள் மாநாட்டு தீர்மானம் என்று சொல்லிவிட்டு அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்று போட்டிருக்கின்றது. எனக்கு தெரிந்து ஐயா சுபவீ ஐயா அவர்கள் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திருக்குறள் மாநாடு நடைபெற்றதாக நாம் படித்திருக்கிறோம். ஆனால் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்று எழுத்தாளர் எழுதியிருக்கிறார். அதை நாம் சரியா என்று நம்ம நாம் பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது.
அமைச்சராக இருந்தாலும் இத்தனை வேலைகளுக்கு இடையில் இந்த புத்தகத்திலும் சில பக்கங்களை படித்துவிட்டு வந்து அது பற்றியும் கருத்தை சொல்லியிருக்கிறேன். அதில் ஆண்டு பிழையாக இருப்பதையும் கண்டுபிடித்து ஆசிரியர் துறை அமைச்சராக இருப்பதில் பொருத்தமும் இருக்கிறது.
பேராசிரியர் ஐயா நன்னன் அவர்களை பற்றி சில வரிகளை நான் சொல்ல வேண்டும். அவருடைய பிறந்த நாள், பிறந்த மாதம், பிறந்த ஆண்டு என்னால் மறக்கவே முடியாது. அதற்கும் அவர் சொல்லிக் கொடுத்த விதம்தான் காரணம். ஒரு முறை ஐயாவோடு பேசி கொண்டிருக்கிற போது நான் இப்படி கேட்டேன், உங்கள் வயது என்ன என்று சட்டென்று கேட்டுவிடக்கூடாது. ஐயா, நீங்கள் கலைஞர் எல்லாம் ஏறத்தாழ ஒத்த காலங்களில் பிறந்தவர் இல்லையா என்று கேட்டேன். சொல்கிறேன் கேட்டுக்கோ என்று சொல்லி எப்படி சொல்லிக் கொடுத்தார் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று நாவலர், இருபத்தி இரண்டு பேராசிரியர், இருபத்தி மூன்றில் நான், இருபத்தி நான்கில் கலைஞர். மறக்க முடியுமா என்ன? அந்த வரிசைப்படுத்தி கலைஞருக்கு ஓராண்டு முன்னால் பிறந்த பேராசிரியர் ஐயா நன்னன் அவர்கள் கலைஞருக்கு ஓராண்டு முன்னால் இறந்து விட்டார். பெரியாரை போற்றிய தமிழறிஞர் நன்னன், பெரியாரியர்கள் இன்றைக்கும் போற்றிக் கொண்டிருக்கும் தமிழறிஞர் நன்னன். இதுதான் இரண்டு. அவர் மிகச்சிறந்த தமிழறிஞர். அவரை பெரியாரியர்கள் எல்லோரும் போற்றுகிறோம். அவர் பெரியாரை போற்றியவர். பெரியார் கணினி என்றும் இவர்தாம் பெரியார் என்றும் அவர் தொகுத்து தந்திருக்கிற நூல்கள் இன்றைக்கும் என் போன்றவர்களுக்கு எல்லா இடங்களிலும் பயன்படுகிற நூல்கள்.